இப்போ பார்க்க போகிற தலைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாதனையா சோதனையா? இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குது? சாதனையான காலமாக இருக்க போகுதா, சோதனையான காலமாக இருக்க போகுதான்ற தலைப்பில் தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்க்க வேண்டிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, எதெல்லாம் உங்களுக்கு சாதனையாகவும் எதெல்லாம் உங்களுக்கு சோதனையாகவும் இருக்க போகுது, சில விஷயங்களை நீங்கள் எப்படி கையாளணும் அப்படிங்கிறத தெளிவான விளக்கமாக எளிமையாக உங்கள் வீட்டு தோழியாக உங்களுக்கு எளிமையான பதிவாக இதை நான் கொடுக்குறேங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானதாக உங்களுக்கு இயல்பானதாக கொடுக்குறேன். இப்போ இந்த இயல்பான சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் பல மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. ஏன்னா கிரக பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் உங்களுக்கு கிரக பெயர்ச்சி ஆகுது. ஆகும் பொழுது என்ன மாற்றங்கள் ஏற்படும், இது நாள் வரையிலும் வந்த வாழ்க்கையில் இருந்த எந்த மாதிரியான பிரச்சனைகள் எப்படி சரியாகும், சில விஷயங்கள் நமக்கு எப்படி பிரச்சனை ஆகுன்றது முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா சில அமைப்பின் மூலம் நாம் செயல்படுத்தும் விதத்தின் மூலம் அதையெல்லாம் சரி பண்ணிடலான்ற விதத்திற்காக தான் எளிமையாக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு எந்த ஒரு காலகட்டமும் எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இயல்பானதாக மாறிடும். இப்போ கன்னி ராசியை பார்க்கும் பொழுது கன்னி ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான். அப்ப இப்ப இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல அமர்ந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினோராவது இடத்துல அமர்ந்து உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு அருள்பாலிக்கிறாருங்க. அது எப்படின்னு பார்க்குறீங்களா? பதினோராவது இடம்ன்றது வந்து லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக தாங்க இருக்கும். இப்போ இதுவே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணாலே பல இடங்களில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. ஏன்னா பதினோராவது இடத்துல இருக்கும் பொழுது அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நீங்கள் நகர ஆரம்பிப்பீங்க. அதாவது நல்ல முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பை ஏற்படுங்க. அப்போ உங்கள் வீட்டின் அதிபதி வந்து பதினோராவது இடத்துல, அதாவது லாபஸ்தானத்தில் போய் அமர்ந்திருப்பது உங்களுக்கு சிறப்பு பலன்களை அளிக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரையிலும் ரொம்ப நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் கூட சில சமயங்களில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சவங்களா இருப்பீங்க. நிறைய விரக்தியாக இருக்கும், நிறைய வந்து இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வான இடத்துல இருந்தவங்க கூட ஒரு காலகட்டத்தில் அடுத்த வேலைக்கு என்ன பண்ண போகிறோம், சாப்பாட்டுக்கு அடுத்த நாள் என்ன பண்ண போகிறோம், நம்ம சூழ்நிலை என்ன நடக்குது, நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்ற ஒரு பிரமிப்பில் இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருந்திருப்பீங்க.
சில பேருக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் இல்லைனாலும் வேறு சில சங்கடங்கள் இருந்திருக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு அர்த்தம் கரெக்டாக புரிஞ்சாதான் இனி வரக்கூடிய காலங்களில் எதை மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்னு புரியும். ஏன்னா இப்போ வந்து பொருளாதார ரீதியாக கஷ்டப்படக்கூடிய கன்னி ராசிக்காரர்களும் இருப்பாங்க, பொருளாதாரத்தில் மேல் ஓங்கி இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனால் பொருளாதாரத்துக்கு மட்டுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு அதனால் பல விளைவுகளை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். பொருளாதாரம் இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் அதனாலேயே வந்திருக்கும். ஏன்னா பண பிரச்சனையை வந்து பல விஷயங்களாக பிரிச்சுக்கலாம். எல்லா இடத்துலையும் அது வந்து பிரச்சனையாகவே இருக்கும். இப்போ பொருளாதார ரீதியாக நீங்கள் எல்லா இடத்துலையும் சிறப்பானவர்களாக இருந்தாலும் ஆனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வித விதத்தில் வந்து அந்த மனக்குறையானது இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து செல்வ செழிப்போடு அந்தஸ்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் கூட அந்த குறையானது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் அது உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்குங்க. சிலருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கலாம். சிலருக்கு படிப்பு விஷயத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்னதான் புதன் பகவான் உங்கள் ராசிநாதனாகவே இருந்தாலும் உங்களுக்கு அந்த முழுமையான பலன் கிடைக்காம கஷ்டப்படுறவங்க இருந்திருப்பாங்க. ஒரு சிலவங்க படிச்சு முடிச்சுட்டு சரியான வேலை இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஒரு சிலவங்க குழந்தை பாக்கியம் இல்லாமல் கதறுவாங்க. இது எப்படா எனக்கு, நான் இவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், இவ்வளோ பொருளாதாரம் பண விரயம் செலவு அவ்வளோ பண்ணுறோம், ஆனால் ஒரு பாக்கியம் ஒரு குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைக்கலையேன்னு மனதளவில் ரொம்ப வருத்தப்பட்டவங்களாம் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகாமே இருக்கிறோமே, கடமைகளை மற்றவங்களுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் இன்னும் நமக்கான ஒரு வழிவகை கிடைக்கலையேன்னு ஒரு சிலவங்க கன்னிராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு துன்பம் இருந்துக்கிட்டு தாங்க இருந்துட்டு இருக்கு இது வரைக்கும். ஏன்னா பொருளாதாரம் பின்தங்கி போனவங்களுக்கு எதை தொட்டாலுமே பிரச்சனை தான். ஏன்னா அவங்களுக்கு எந்த இடத்துல போனாலும் அந்த சொல்யூஷன் கிடைக்காம அந்த ஒரு வெற்றிக்கான வழியை தேடவே முடியல, வெற்றிக்கான பாதையை எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார ரீதியாக இழப்புகளை ஏற்படுத்திக்கிட்டவங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த இடங்களில் உங்களுக்கு பல சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும், நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மன உளைச்சல் மன கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இறைவா எனக்கு ஏன் இந்த மனக்குறையை கொடுத்துக்கிட்டே இருக்கேன்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் மாறக்கூடிய காலம் இப்போ கிரகப்பெயர்ச்சி இருக்குது. அதை கொஞ்சம் பின்னாடி பார்ப்போம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதே ஒரு பலம் தானே. ஏன்னா இது நாள் வரையிலும் பல இடங்களில் எந்தெந்த இடத்துல ரொம்ப க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. காரணமே இல்லாமல் உங்களை ரொம்ப வந்து அசிங்கப்படுத்தினவங்களாம் எத்தனையோ பேர். அதை எப்படி உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறது, எப்படி இவங்களை எதிர்த்து நிற்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப தவிச்சு போனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் தெளிவான விளக்கமாக தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையும் இந்த மாதிரியான ஒரு கமிட்மெண்ட்குள்ளே மாட்டிக்கிட்டு தான் சிக்கி தவிச்சிட்டு இருக்கு. எப்படி பொருந்துதுன்னு பாருங்க. நான் சொன்னது யார் யார் எந்தெந்த கன்னிராசிக்கு இயல்பாக பொருந்துதுன்னு பார்த்தீங்கன்னா அதற்கான சொல்யூஷன் இப்போ கிடைச்சிரும். அதே போல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆச்சு இல்லைங்களா? அந்த டைம் எப்படி இருந்துச்சு உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட விளைவும் இப்படித்தான் கொஞ்சம் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சுங்க. கண்டக சனியாக உங்களுக்கு சனி பகவான் வந்ததும் கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்திட்டார். கொஞ்சம் இந்த மூன்று மாதங்களாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்குள் ஒரு சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். கைக்கு கிடைச்சது வாய்க்கு எட்டலன்ற மாதிரி எல்லாம் வந்த மாதிரி இருக்கும். ஆனால் எதுவுமே வரலங்கிறது தான் உண்மை. நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருந்திருப்பீங்க. அது எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது உங்களுக்கு கிடைக்கல. கடைசி நிமிஷம் வரைக்கும் அதற்கான தகுதியானவர் நீங்களாக தான் இருந்திருப்பீங்க. கடைசியில் அது வேற யாருக்காவது போயிருக்கணும், இல்லை உங்களை ஏமாற்றி அதை மற்றவங்க அதை அனுபவிச்சிருக்கணும். இதுதான் நடந்திருக்கும். இந்த மூன்று மாதத்திலேயே நீங்கள் பல இடங்களில் பல கஷ்டங்களை நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை இந்த மாதம் வரக்கூடிய ஜூலை மாதத்தில் சனி பெயர்ச்சி ஆகுதுங்க. மார்ச் இருபத்தி எட்டுலேருந்து பாடாப்பட்டுக்கிட்டு இருந்தவங்கலாம் இப்போ மாறுதல்களை எப்போ அடைய போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணு வக்ர பெயர்ச்சியாக சனி பகவான் மாறுறாருங்க. இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. ஏன்னா வக்கரமாக வர்றார். இதுவரையிலும் இயல்பு நிலையில் நேர்கொண்டு செல்லக்கூடிய சனி பகவான் இப்போ வக்கரம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பின்னோக்கி நகர்வார். பின்னோக்கி அப்படியே செயல்படக்கூடிய விஷயமாக மாறும். எல்லாமே ஆப்போசிட்டாக மாறும். அதுதான் இப்போ இது நாள் வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப வேதனை அடைஞ்சிங்களோ இப்போ அந்த நான்கு மாதங்கள் அவர் வந்து வக்கர பயிற்சியாக இருக்காருங்க. அந்த நான்கரை மாதங்கள் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டான பலன்களை கொடுப்பார். யாரெல்லாம் நல்லா இருந்தாங்களோ அவங்களாம் இந்த நான்கரை மாதங்கள் படாத பாடுபடுற மாதிரி இருக்கும். யாரெல்லாம் ரொம்ப வேதனையும் கஷ்டமும் தீராத வலிகளோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இந்த நான்கரை மாதங்கள் உங்களுக்கு பலன் கொடுப்பாருங்க. நல்ல பலன்களை கொடுப்பார். நான்கரை மாதம்னா எப்பன்னு பார்க்குறீங்களா? நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குங்க. ஜூலை பதிமூன்றிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரையிலும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். July, August, September, October, November இந்த மாதங்களில் உங்களுக்கு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்குள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏன்னா பெரும்பாலான கன்னி ராசிக்காரர்கள் பெரிய பெரிய சிக்கலில் தான் இருந்திருக்கிறீங்க. யாரும் ஒன்றும் அவ்வளோ ஆஹா ஓஹோன்லாம் கிடையாது, ஏதோ ஒரு பர்சன்ட் இருப்பாங்க. அது நம்ம வந்து அவங்க எப்பயுமே திடகாத்திரமாக அந்த இடத்துலயே இருந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் பின்னோக்கி நகரும் பொழுது பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. எதெல்லாம் இது வரைக்கும் கிடைக்கல, எதற்கெல்லாம் நீங்கள் போராடிக்கிட்டு இருந்தீங்கோ அத்தனையும் உங்கள் கைகளுக்கு வந்து சேர்வதற்கான காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை பதிமூணிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டுக்குள் அனைத்தும் நடக்கும். நீங்கள் எய்ம் மட்டும்தான் வைக்கணும், எதுவுமே வைக்க மாட்டேங்க. அதுவா நடக்கும்னா அது நடக்காதுங்க. ஏன்னா ஒரு சிலர் அப்படி இருக்காங்க, கமெண்ட்ல அப்படி தான் போகிறீங்க, எனக்கு எதுவுமே நடக்கலை, எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்ட்டு. இது எப்படி சாத்தியப்படுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா முயற்சி நீங்கள் எடுத்துக்கணும், ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணணும். நீங்கள் முயற்சி எடுத்துக்காம எதுவுமே கிடைக்கல கிடைக்கலன்னா அது எப்படி கிடைக்கும்? நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? கமெண்ட்ல போகிறீங்க, எனக்கு எதுவுமே கிடைக்கல, நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குன்றீங்க. உயிர் மட்டும் இருந்தாலே போதுங்க, பல சாதனைகளை நம்ம சாதிச்சிட முடியும். அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்காம உங்களுக்குள்ள நெகட்டிவ் தாட்ஸை ஏற்படுத்திக்கிறீங்க. எதிர்மறை எண்ணங்களை ஃபஸ்ட்டு வெளியே வாங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பல விஷயங்களை நீங்கள் வெளியே விட்டாதான் நல்ல விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ள வரும், உங்களுக்குள் புரிதல் ஏற்படும். அதனால் முடிந்த வரைக்கும் கிடைக்க வேண்டிய காலகட்டம் நல்ல காலகட்டமாக இருக்கும் பொழுது அந்த முயற்சியை மட்டும் தீவிரமாக பண்ணணும். எதெல்லாம் உங்களுக்கு வேணும், எதையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜூலை பதிமூன்றிலிருந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒரு சிலவங்க நல்லா படிக்கணும், மேல் படிப்புக்காக வெளியூரோ வெளிநாட்டுக்கோ நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த நாலு மாதத்துக்குள்ளே முயற்சி பண்ணி கிளம்பிடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் மீதியெல்லாம். அது அது பாட்டு போயிட்டுருக்கும் லைனை பிடிச்சி, ஆனால் போயிடணும். அதே போல் வெளிநாட்டுக்கு போயிட்டு வியாபாரத்துக்கோ இல்லை வெளிநாடு வேலைக்கோ வேலை வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ சரியான நேரம். நீங்கள் இப்போ முயற்சி பண்ண ஆரம்பிக்கணும். கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நான் திருமண யோகமே இல்லாமல் இருக்கிறேங்க, எனக்கு கல்யாண பாக்கியம் இருக்கா இல்லையா, கன்னி ராசியில தான் பிறந்திருக்கேன்னு பேர். ஆனால் சொல்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க கன்னி ராசிக்காரங்களுக்கெல்லாம் உடனடியாக கல்யாணம் ஆகிடும்ட்டு. ஆனால் எனக்கு ஆகலைன்னு புலம்புறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இப்போ முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கான பலன் கிடைச்சிரும். முழுமையான பலன்களை அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் இது. அதே போல் குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்க, அதே போல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ பளிச்சிரும்.
இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துரும். ஒரு சிலவங்க நான் நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்காக நிறைய செலவு பண்ணிட்டேன், ஆனால் இன்னும் எனக்கு சக்ஸஸ் இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவீங்க. அந்த வருத்தத்திற்கெல்லாம் மாறுதலாக இப்போ இந்த காலகட்டம் நல்ல பலன்களாக இருக்குதுங்க. அதனால் முடிந்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பலமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கன்னி ராசியில் பெரும்பாலானருக்கு என்னன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை தாண்டி வேற எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பண விஷயங்களில் உங்களுக்கு குளறுபடியாகவே இருந்திருக்கும். இந்த நான்கு மாதங்களாக மார்ச்சிலிருந்து இப்போ வரைக்கும் அவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. குடுக்கல் வாங்கல் சரியாக இருந்திருக்காது. யாரை நம்பி கொடுத்தாலும் திருப்பி கொடுக்காம உங்களை வந்து ரொம்ப அலக்கழிச்சிருக்கலாம். இதை மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இப்போ பலகீனத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் மாறுங்க. அதே போல் ரொட்டேஷன் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா பொருளாதாரங்கிறது ஒரே கையில் இருந்தால் அது வேஸ்ட்டு தான். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கணும். பணப்புழக்கம் உங்களுக்கு ஏற்படாமல் பல நேரங்களில் சங்கடமாக இருந்திருக்கும். வர வேண்டியதும் வரல, கேட்ட இடத்துலையும் வரல, யாருக்கிட்டையாவது கடனாக கேட்டாலும் கொடுக்கலங்கிற மாதிரியான ஒரு டைட்டான நிலைமை ஏற்பட்டுச்சு, இருக்கும் ஏற்பட்டுடுச்சு. ஆனால் இப்போ எல்லாத்துக்கும் தளர்வு கிடைக்குதுங்க. உங்களுக்கு பணப்புழக்கம் ஏதோ ஒரு விதத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வைத்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது மாறுதல் ஏற்படும். ஏன்னா வெற்றி பயணங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள்லேயே ஒரே மாதத்துலேயே மாறாது, நாட்கள் கடந்து செல்லணும். அதனால் இப்போ ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு சரியான மாற்றம் ஏற்பட்டுடுங்க. எல்லா விதத்திலும் இப்போ காலம் உங்களுக்கு கனிவானதாக தான் இருக்குது. அதே போல் தொழில் வளர்ச்சி எனக்கு இல்லைங்க, இந்த நாலு மாசமாக படாத பாடுபடுறேங்க, முதல்ல இருந்த மாதிரி இப்போ இல்லைங்க அப்படின்னு வருத்தப்படுறவங்க இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் ஆரம்பிக்கலான்னு எல்லா திட்டமும் போட்டுட்டு ஆனால் ஒன்றும் பண்ண முடியல, தொழில் வளர்ச்சியில் எனக்கு தொழில் ஆரம்பிக்கவே முடியல, நான் அப்படியே நிற்கிறேன், ஒரே இடத்துல நிற்கிறேன், பொருளாதார ரீதியாக நான் பலகீனமாக இருக்கிறேன்றவங்களுக்கும் இருக்காங்க. நிறைய கன்னி ராசிக்காரர்கள் அப்படியும் இருக்காங்க. ஏன்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நான்கு மாதத்துக்குள்ள மாதத்துக்குள்ள உங்களுக்கு எப்படி ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த காலமாக தாங்க ஆயிடுச்சு. என்ன பண்ணணும், எதை செய்யணும், எதை தின்னால் பித்தம் தெளியுன்ற மாதிரி இந்த நான்கு மாதமாக என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, என்ன பண்ணாலும் ஒன்றும் சரியாக வரலையே. குடும்பத்தில் வேற ஒரே சச்சரவாக இருக்கும். கணவன் மனைவியிடையும் சிலருக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். அதாவது விட்டு பிரிகிற அளவு கூட இந்த நான்கு மாதத்துக்குள்ள சிலருக்கு வந்து பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது ஒரு விஷயமே இருக்காது, ஆனால் பிரிவு வந்துடும். அதெல்லாம் மன சங்கடங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கும். நிதானத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து கன்னிராசி. அவங்க அப்படிப்பட்ட நிதானத்தோடு இருக்கிறவங்களே நிதானத்தை இழக்கிற அளவுக்கு பிரச்சனை இருந்துரும். இந்த நான்கு மாதத்துல மட்டும் யோசிச்சு பாருங்க, நான் சொல்றது எவ்வளோ கரெக்டாக உங்களுக்கு பொருந்துதுன்னு. அப்படி பொருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல போடுங்க, நான் எந்த விஷயத்தை எப்படி உங்களுக்கு நான் அனுகூலமாக சொல்லியிருக்கேன்ட்டு.
இதையும் தாண்டி பல கன்னிராசிகளுக்கு எப்படி பிரச்சனை வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்கு மாதத்தில் எலும்பு தேய்மானம், நரம்பு சம்பந்த பிரச்சனை, ரத்த அழுத்த குறைபாடு, இல்லை ரத்தம் அதிகமாக உற்பத்தி ஆகி அதாவது ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிறது, அந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுத்துருக்கும். உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் பொழுது கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். அதே போல் மனக்கவலை, நைட்டில் படுத்தா தூங்கவே முடியாது, சரியான உணவு எடுத்துக்க முடியாமல் ரொம்ப ஒரு மாதிரி விரக்தியில் இருந்தவங்க நிறைய பேர் இருக்கீங்க. கன்னிராசியில் விரக்திக்கு போனவங்க தான் கொஞ்சம் அதிகமானவங்களாக போயிருக்கீங்க. ஏன்னா உடல் ரீதியான பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, வேலையில் சரியான அமைப்பு இல்லை, குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதி இல்லைன்னும் பொழுது, அதாவது ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். சுற்றி சுற்றி நம்ம கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடின்ற மாதிரி நம்ம எங்கே போனாலும் நமக்கு முன்னாடி பிரச்சனை வந்து நிற்கிதுன்ற மாதிரி கன்னிராசிக்காரர்கள் பல இடங்களில் ரொம்ப தவிச்சு போயிருப்பீங்க. ரொம்ப எப்பா இன்னைக்கு இங்கே போகிறோமே, இங்கே என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியோட சிந்தனையெல்லாம் நிறைய பேருக்கு வந்துருச்சு. அவ்வளோ வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்த காலகட்டமாக தான் இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு வந்துச்சுங்க. அதே போல் கன்னிராசியில் வயிறு நல்லா தான் இருப்பாங்க, எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்திருப்பாங்க. ஏன் இது நடந்துச்சுன்னே புரியாத அளவுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை திடீர்னு வலிக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பயமுறுத்துற மாதிரி இருக்கும். டாக்டர்கிட்ட போனவுடனே அவங்க அவங்க கொஞ்சம் பீதியை கிளப்பி விட்டுருப்பாங்க. நிறைய சங்கடங்களை நீங்கள் இப்போ வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவு கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் கிடையாது, நைன்டி பர்சன்ட் குறைஞ்சிருங்க. ஏதோ அந்த பத்து பர்சன்ட் இருந்து சாதாரண ஒரு உடல்நிலை பாதிப்புக்கு தான் வரும். ஏற்கனவே செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, நிறைய செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எப்போ பார்த்தாலும் டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்க சொல்கிறாங்க, அந்த மாதிரியான நிலைமையில இருக்கன்றவங்களுக்கு கொஞ்சம் மாறுதல் ஏற்படும், மன சங்கடங்கள் தீரும், தைரியம் கிடைக்கும். ஏன்னா எப்பயும் ஒரு பதட்டத்தோடையே இருக்கிற மாதிரியான அமைப்பு இருந்துச்சு இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மனசுக்குள்ள ஒரு தைரியம், நிம்மதி, அந்த மாதிரியான அமைப்பு ஜூலை பதிமூன்றிற்கு பிறகு மாறுதல் ஏற்படுங்க. அதனால இப்போ ஜூலை பதிமூணிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரையிலுமே உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுங்க. ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நிம்மதியாக இருந்தேன்னு யாராலையும் சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குது. நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிற ஒரே இதுதான். ஏன்னா இப்போ வந்து வக்ர பெயர்ச்சி ஆகும் பொழுது, பின்னோக்கி நகரும் பொழுது பல சங்கடங்களை சிலருக்கு கொடுத்துரும், சிலருக்கு தூக்கி உயர்வான அமைப்பை ஏற்படுத்தும். ஏன்னா முன்னோக்கி செல்லும் பொழுது யாருக்கெல்லாம் சங்கடங்கள் கிடைச்சதோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் தான் இது. ஏன்னா ஒரு கஷ்டத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, கொஞ்சம் மாறுதலை இறைவன் கொடுக்குற மாதிரி இந்த நான்கரை மாதங்களுக்குள்ள உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அப்படி அந்த நான்கரை மாதங்களுக்கு உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறீங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்கும்.
கொஞ்சம் நான் கஷ்டத்தில் இருக்கிறேங்க, மறுபடியும் எனக்கு கஷ்டமாகவே தான் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னும் பொழுது அதை சரி பண்ணுவதற்கு மறுபடியும் நான்கரை மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா திருப்பி அவர் நேராக வருவார். இயல்பு நிலைக்கு வந்துட்டு இயல்பாக போகும்பொழுது அதுவும் சரியாயிடும். ஆனால் இந்த நான்கரை மாதங்கள் சில கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்கும். இதுதான் உங்களுக்கு சில ஏ பேருக்கு வந்து சோதனை காலமாகவும் போயிடுது, இந்த காலகட்டம் சாதனையாகவும் இருக்குதுங்க. ராசியை பொறுத்தவரையிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வக்கர பெயர்ச்சி ஒரு நல்ல பலனாக தான் இருக்குது. ஏன்னா பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் இந்த மூன்று நான்கு மாதத்தில் படாத பாடுபட்டவங்களா தான் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த காலகட்டம் உங்களுக்கு மனசுக்குள் ஒரு ஆறுதல், ஒரு அமைதியான சூழ்நிலை, மன தெளிவு, வேலையில் நல்ல சரியான அமைப்பு ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு நல்ல சுற்றி வந்து சுற்றி இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே நேர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. எதிர்மறை தன்னால் விலகிடும். நீங்களும் முயற்சி பண்ணணும். ஏன்னா நான் அப்படியே தான் இருப்பேன், எனக்கு எதுவும் கிடைக்கலனே தான் இருப்பேன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு எதுவும் கிடைத்தாலும் கிடைக்காதது போல தாங்க தோணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா கஷ்டம் பிரச்சனை தான், நான் இல்லைன்னு சொல்லலை, உங்களுக்கு வலிகள் அதிகம்தான், கஷ்டம் ஜாஸ்தி தான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சவங்க தான், உங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லாமல் இருந்தவர்கள் தான், தனித்து விடப்பட்டவர்களாக பல இடங்களில் கஷ்டப்பட்டவங்க தான். இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையை தருங்கிறதுல நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பிக்கை வைங்க, வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. இந்த நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை இறைவன் கொடுக்குறாருன்னு அர்த்தங்க. ஏன்னா உங்களோட பிரார்த்தனை இறைவன் காதுல கேட்டுடுச்சு. எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை, என்னை ஏன் கஷ்டப்படுத்துற, நான் எல்லாருக்கும் நல்லது தானே நினைச்சேன், நீங்கள் எத்தனை நாள் இறைவன் வேண்டியிருப்பீங்க. அதற்கு எல்லா விதத்திலும் பலன்களை தருவதற்காக அவர் வந்து தயாராயிட்டார். நீங்களும் அதற்கு தயாராகணும். உங்களோட முயற்சியை முழுசாக பண்ணணும். கொஞ்சம் பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய காலமும் இதுதான். கொஞ்சம் ஏன்னா பாதிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து கொஞ்சம் நிதானத்தோடு தான் இறங்கணும். கொஞ்சம் புரியாது, இப்போ வந்து தெளிவு கிடைக்காது, டக்குன்னு ஒரே நாளில் மாறுதல் ஏற்படாது. ஜூலை பதிமூன்றிற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் வரும் பொழுது உங்களுக்கே புரிதல் ஏற்படும், மன மகிழ்ச்சி ஏற்படும். அதற்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை நான் சரி பண்ணிக்குவேன், என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் ஏற்பட்டுடும். அதனால் அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, பிரச்சனை வராது. அந்த நம்பிக்கை ஏற்பட்டு எதிர்கொண்டாலே பிரச்சனை உங்களை விட்டு விலகிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு பிரச்சனை வந்துடும் வந்துடும் பயப்படும் பொழுது தான் அது பிரச்சனை இருக்கோ இல்லையோ அந்த பயமே உங்களுக்கு பிரச்சனையாக போயிடுது. இப்போ நான் எது வந்தாலும் பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய இடத்துக்கு நான் வந்துட்டேன், நீங்கள் தைரியத்தோடு ஃபேஸ் பண்ணும் பொழுது அங்கே பிரச்சனை காணாமல் போயிடும்.
அதனால் முடிந்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கையை சரியாக பயன்படுத்திக்கணும்னா இந்த காலகட்டம் அருமையாக இருக்குதுங்க. அதே போல் உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு அருமையான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் முயற்சியையும் எதெல்லாம் நீங்கள் அடையணும்னு நினச்சிங்களோ அதற்கான வ வழிவகையை செஞ்சுக்கிட்டு அதற்கான முயற்சியை பண்ணால் மட்டும் போதும். இந்த காலகட்டம் உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதாவது ஜூலை பதிமூன்றிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டுக்குள் உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கிறதுக்கான காலகட்டம் இந்த காலகட்டம். அதை சரியாக அமைச்சிக்கணும்னா உங்களுக்குள்ள எப்பொழுதும் முயற்சி இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. உங்களோட வேலையில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருந்துட்டாலே முழு பலன் உங்களுக்கு தான்.